Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான sorakkai gravy எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 4 துண்டு பட்டை. பட்டை வந்து ரொம்ப மெல்லிசாக இருந்தனால நான் 4 எடுத்திருக்கேன். ரொம்ப திக்கான பட்டை அப்படின்னா நீங்கள் வந்து 2 துண்டு எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக மல்லி, வர மல்லி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். எதுவுமே கருகிடக்கூடாது, கொஞ்சமாக வறுத்துக்கலாம். மல்லி கொஞ்சம் வறுபட்டதும் அதில் வந்துட்டு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் வந்துட்டு கருகாத அளவுக்கு பார்த்துக்கலாம். இதில் 3 காஞ்ச மிளகாய் வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் எங்கள் வீட்டில் இருக்க மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ அதனால் நான் 3 மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய், அதாவது நம்ம ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்படி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி வந்துட்டு கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு ஒரு பாதி வதங்கினாலே போதும். அந்த பதத்தில் வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் வந்துட்டு 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போது வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வதங்குற அளவுக்கு இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா வெங்காயம் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் வந்துட்டு இந்த அளவு ஒரு 300லேருந்து 400 கிராம் வரும். இந்த அளவுக்கு சொரக்காவை எடுத்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சொரக்காவை வந்துட்டு இந்த வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சொரக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்குற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சள் தூள் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்துட்டு நம்ம லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா ஒரு பாதி வேகணும், அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம இதை வந்துட்டு வேக வைக்கணும். ஸோ ஒரு மூடி போட்டு இதை நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 5 to 10 minutes கழித்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்திருக்கும். சொரக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சொரக்காய் அடியில் பிடிச்சிடாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது கூட வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி, சீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அந்த மசாலா வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை இப்படியே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சுரக்காய் பிடிச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் அப்படியே விட்டுறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் அந்த காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓகே, இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் வேணால் நீங்கள் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சுரக்காய் வந்துட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அதில் மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ இதில் லைட்டாக மல்லி இலை தூவி அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்டியான sorakkai gravy வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் அப்படியே இந்த sorakkai கிரேவி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.